வணக்கம் சார், நான் அபிராமி பேசுகிறேன். டாக்டர் அபிராமி, குத்தம்பாக்கத்துலேருந்து வரேன் சார். இப்போ தான் ஃப்ரெஷராக முடிச்சிருக்கோம். ஒரு கிளினிக்கல் செட்டப் ஸ்டார்ட் பண்ணுறோம் சார். அதுக்கு என்னென்ன மாதிரி தேவைப்படும், ஸ்கோப்ஸ் எப்படி இருக்கும், ஸ்கீம்ஸ் என்னென்ன இருக்குது, ஃப்யூச்சரில் எங்களோட ஸ்கோப் எப்படி இருக்குது, அந்த மாதிரி.
இல்லை, ஒரு இளம் சித்த மருத்துவராக நீங்கள் வந்து நாளைக்கு பயிற்சி ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்கு முதல் தேவை நம்பிக்கை தான். நான் வந்து குத்தம்பாக்கத்தில் ஒரு கைதேர்ந்த மருத்துவராக நான் வருவேன், என்னை தேடி வந்து எங்கேயோ ஒரு பாளையங்கோட்டையிலேருந்தோ எங்கேயோ ஒரு கேரளத்திலேருந்தோ என்னை தேடி குத்தம்பாக்கத்துக்கு வரணும் அப்படிங்கிற அளவில் நீங்கள் உயரணும். வாழ்த்துக்கள். நீங்கள் பயிற்சி பண்ணணும்னு நினைக்கிற ஒரு விஷயத்துக்கே ஒரு பெரிய விஷயம், கண்டிப்பாக முடியும். முதல்ல வந்து என்ன புரிந்து கொள்ளணும் அப்படின்னா, நம்ம ஒரு தனி பயிற்சியாக ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த மருத்துவத்தில் எந்த அளவுக்கு பாண்டித்யம் இருக்குது, எந்த அளவுக்கு அனுபவம் பயிற்சியும் இருக்குங்கிறது பிற மனிதர்களுக்கு தெரியாது. மருத்துவரை பொறுத்த வரைக்கும் ஒரு நம்பிக்கை தான் உங்களை ஈர்த்துட்டு வரணும். ஒரு நம்பிக்கை உங்களை கொண்டு வரணும் அப்படின்னா உங்களை பிறருக்கு தெரியணும். நீங்கள் இந்த இந்த துறையில் ரொம்ப சிறப்பான மனிதராக பயிற்சி செய்வீங்க, அனுபவம்லாம் வயசை ஒட்டி மெதுவாக வரும். ஆனால் முதல்ல படிப்பு வச்சு நீங்கள் இதை மிகச்சரியாக செய்யக்கூடிய நபர் அப்படிங்கிற நம்பிக்கையை நீங்கள் வந்து வெளியில் மக்களுக்கு எடுக்கணும். அதுக்கு வந்து முதல்ல வந்து நீங்கள் யார் அப்படிங்கிறத இந்த உலகுக்கு தெரியுங்க. உலகுனா நாளைக்கே போய் நான் உலகம் முழுக்க பேசிட முடியாது. முதல்ல குத்தம்பாக்கத்தில் உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியணும். குத்தம்பாக்கம் ஒரு அந்த காலத்தில் எனக்கு தெரிஞ்சு அந்த ஊரை வந்து தெரிஞ்சுன்னா அது ஒரு பிரதம மந்திரியோடைய இது வாங்கின ஒரு ஊராட்சின்னு நினைக்கிறேன். அது வந்து அது என்னமோ சொல்லுவாங்க, ஒரு செலக்டட் வில்லேஜும்பாங்க. அந்த அந்த மாதிரி ஒரு மிகச்சிறப்பாக செம்மையாக செயல்படக்கூடிய தேர்வு நிலை பேராட்சிகளுக்கு தான் அது கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இடம் அது. அப்படி ஒரு இடம் அங்கே வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு மிகச்சிறப்பாக அந்த கழிவு மேலாண்மை அதெல்லாம் நல்லா பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த குத்தம்பாக்கணும்னு என் மனசில் அதெல்லாம் ஞாபகம் வருது இல்லையா? அதை மாதிரி நீங்கள் அந்த ஊரில் நீங்கள் ஒரு சிறந்த மருத்துவர் அப்படிங்கிறதுக்கு அந்த ஊரில் நிறைய முகாம்கள் நடத்துறது, ஒரு சின்ன சின்ன ஒரு பத்து பேர் இருபது பேர் அவங்களுக்கு இந்த இதை பற்றி பேசுகிறது, அப்படி ஆரம்பிக்கணும். உங்களுடைய நான் யார் அப்படிங்கிறது அந்த ஊரில் ஆரம்பிக்கணும். அதுக்கப்புறம் அந்த ஊர் பள்ளி, அந்த ஊரில் பக்கத்தில் இருக்க கல்லூரி, அந்த ஊரை சுற்றி எவ்வளோ பெரிய நிறுவனங்கள் இருக்குது, சுற்றி சுற்றி பெரிய பெரிய நிறுவனங்கள். அந்த அத்தனை நிறுவனங்கள்லேயும் ஹெச்ஆர்னு ஒருத்தர் இருப்பார். அவர் அந்த ஊரில் உள்ள ஊழியர், அந்த நிறுவனத்தினுடைய ஊழியர்களுடைய நலம் நலமாக இருக்கணுங்கிறதுக்காக அவங்கள்ட்ட நிறைய ஸ்கீம்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. நீங்கள் போய் பார்க்கணும். அவங்கள பார்த்து அவங்கள்ட்ட பேசி, சார் உங்கள் ஸ்டூடெண்ட் உங்களோட எம்ப்ளாயிஸ் ஐம்பது பேர் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன சாப்பிடணும்னு நான் ஒரு நாள் வந்து பேசுகிறேன். அங்கே நிறைய பெண்கள் வேலை பார்க்குறாங்களா, அந்த பெண்களுக்கு அவங்களுடைய மாதவிடாய் நலம் நலமாக இருக்கா நான் ஒரு தடவை வந்து பேசுகிறேன், ஒரு ஃப்ரீ கேம்ப் நடத்துகிறேன். இப்படி நீங்கள் தினம் ரெண்டு பேரை பார்த்து தினம் ரெண்டு பேரை பேசி உங்களை விரித்து கொண்டே போகணும். எங்கெல்லாம் உங்களுடைய முகம் தெரியணும், உங்களை பார்த்து அடையாளம் கண்டுபிடிக்கிற அளவில் மற்ற மக்கள்கிட்ட பேசிகிட்டே வரணும். இது முதல் விஷயம். நிறைய கட்டுரைகள் எழுதுறது. இன்றைக்கி சோஷியல் மீடியா வந்து பெரிய அளவில் உயர்ந்திருக்கு. எஃபி இருக்குது, மற்ற இன்ஸ்டாகிராம், அதிலெல்லாம் இன்றைக்கி மக்கள் நிறைய விஷயங்களை பகிர்ந்துகிட்டே வராங்க. புதிய விஷயங்களை, சித்த மருத்துவம் சார்ந்த புதிய விஷயங்களை நீங்களும் உறக்க அதில் ஒரு சின்ன மக்கள் பார்க்கக்கூடிய அளவில் சில விஷயங்களை செய்து கொண்டே வரலாம். இது அடிப்படையாக உங்களை பெரிதாக்கி விடுற விஷயம். அடுத்து இதுக்கான முதலீடு, இதுக்கு யார் பணம் கொடுப்பாங்க, எங்கள் வீட்டில் வாங்க முடியுமா, எனக்கு கடன் வாங்கணுமா, இப்படிலாம் நிறைய முதல் உதவி செய்கிறதுக்கான பல அமைப்புகள் நம்ம ஊரில் இருக்குது. இன்றைக்கி ஒரு டாக்டர், நான் ஒரு பிஎஸ்எம்எஸ் டிகிரி வச்சுருக்கேன் அப்படின்னு வச்சுக்கிட்டு நீங்கள் போய் எந்த ஒரு பேங்க்லேயோ எம்எஸ்எம்இலேயோ டிக்லேயோ நிறைய கடன் வாங்க முடியும். கடன் வாங்க தயங்கவே கூடாது. நீங்கள் வந்து சூதாடுறதுக்கும் இதுக்கும் வாங்குறோம், நம்ம நம்ம மருத்துவமனையை பண்ணுறதுக்கு தான் பண்ணுறோம். இங்கே வந்து நம்ம கடனை வாங்கி அதை போய் ஊதாரித்தனமாக செலவு பண்ண போகிறதில்ல. ஏன்னா நம்ம மருத்துவமனையினுடைய கட்டமைப்பு மிகச்சரியாக இருக்கணும். பார்ப்பதற்கு அந்த இடத்துக்கு வந்தாலே வந்து ஓ இது நல்ல ஒரு ஹீலிங் ஸ்பேஸ் அப்படின்னு தெரியணும். ஏன்னா எதிர்பார்க்குறாங்க, மக்களுடைய எதிர்பார்ப்பு வந்து நம்ம போனால் நம்ம அவர் வந்து ஒரு சிறந்த மருத்துவர். நல்லா நான் இப்போ சமீபத்தில் ஒரு மருத்துவமனையை திறந்து வைக்க போனேன். அது பார்க்கும்போதே அதில் ஒரு ரொம்ப குட்டியோடு ஒரு இடம், ஆனால் அதை மிக அழகாக அந்த மருத்துவர்கள் செய்திருந்தாங்க. வரவேற்பறை, அந்த வரவேற்பறையில் அழகாக வந்து புத்தகங்கள் அடுக்கி வைத்திருக்கிறது. அப்புறம் அதில் வந்து ஒரு அதில் நிறைய அந்த அந்த வரவேற்பறையில் ஒரு இது என்ன வேணாலும் பார்த்துக்கலாம். அதில் என்ன கியாஸ்க், அந்த கியாஸ்க்கை வச்சு கியாஸ்கில் தேடுற மாதிரி ஒரு விஷயம். சின்னோண்டு ஒரு அறநூறு ச சதுரடி அறையில் அவங்க அழகாக பண்ணுறாங்க. நம்ம ஏன் பண்ண முடியாது? இதெல்லாம் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு மூணு லட்சம் ஆகும்னா அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் வந்து இன்றைக்கி அரசாங்கம் ஹெல்ப் பண்ணுறாங்க, கடன் உதவி பண்ணுறாங்க. தமிழ்நாட்டிலலாம் டிஎன் ஸ்டார்ட் அப்னு ஒன்று இருக்குது. நீங்கள் ஏதாவது அதிலேயே மருந்துகள் செய்யணும், அது மாதிரி வைக்கணும்னா அதுக்கு பெண்கள் செய்கிறாங்கன்னா அதுக்கு உதவி செய்கிறதுக்கு இருக்குது. அந்த மாதிரி நாம தான் போய் கதவை தட்டணும். எனக்கு நான் மறக்க மாட்டேன், நான் வந்து கிளினிக் ஆரம்பித்தப்ப prime minister Rozgar Yojana P M R Y அப்படிம்பாங்க. அந்த பணம் கொடுப்பாங்க, ஒரு லட்ச ரூபா கொடுப்பாங்க. இப்போ இருக்கிற நீங்கள் பார்க்குற கத்திப்பாரா ஜங்ஷன் இருக்குல்ல, அப்போ கத்திப்பாரா கிடையாது, கிண்டி வ ரவுண்டானா, அது பக்கத்தில் தான் அந்த டிக் ஆஃபீஸ் உண்டு. அந்த ஆஃபீஸில் இது மாதிரி ஒரு லட்ச ரூபா படித்தவங்களுக்கு கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து லெட்டர் வாங்கிட்டு வந்தால் பேங்க்கில் கொடுத்தா அந்த பேங்க்கில் வந்து ஏன்னா செக்யூரிட்டிலாம் பணம் கொடுப்பான். ஏன்னா நமக்கு சொந்தமாக பைசா கிடையாதும் கிடையாது, நம்ம ஒரு மஞ்சள் பைய தூக்கிட்டு ஊர்லேருந்து வந்தாலும் ஒன்றுமே கிடையாது. அப்போ ஒரு லட்ச ரூபா படித்த படிப்பை வச்சு கொடுக்குறாங்கிற செய்தி நான் ஒரு தொழிற்சங்க கூட்டத்தில் போய் பேசினப்போ தெரிஞ்சுது. அந்த தொழிற்சங்க கூட்டத்தில் போய் நான் வந்து இங்கே பாடி பக்கத்தில் அம்பத்தூரில் இந்த குடிசை டைனி ஸ்மால் இண்டஸ்ட்ரி அசோசியேஷன் இருந்துச்சு. அங்கே உள்ள இதை போய் பார்த்தப்ப அங்கே ஒருத்தர் சொன்னார், இப்படி இருக்குப்பா அப்படின்னு. நான் போய் அந்த கிண்டியில் போய் போய் நின்று வாங்கிடலான்னு போனேன். நம்ப மாட்டீங்க, ரெண்டரை கிலோமீட்டருக்கு லைன். அந்த கிண்டி அந்த டிக் ஆஃபீஸ் இப்பவும் அங்கே தான் இருக்குது. அங்கேருந்து மீனம்பாக்கம் ரோடுக்கு லைன் நிற்கிது. நின்று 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 காலைல எட்டு மணிக்கு நின்று மத்தியானம் ஒன்றரை மணிக்கு உள்ளே போகிறோம். உள்ளே போய் லைனில் வேர்த்து வேர்த்து எனக்கு முன்னாடி பின்னாடி எல்லாம் எல்லோரும் அயன் பாக்ஸ் வாங்குறதுக்கு, ஆட்டோ ஓட்டுறதுக்கு அவங்க தான் நிற்கிறாங்க எல்லோரும். நம்ம போய் நின்ன உடனே அவர் என்னை பார்த்தாரு. பார்த்துட்டு அந்த தொழில் அதிகாரி பார்த்துட்டு, என்ன படிச்சிருக்கீங்கன்னு, டாக்டரா நீங்கள் இவ்வளோ நேரம் லைனில் நின்று இருக்கீங்க, ஏங்க எதுக்கு? இல்லை சார், நான் ஒரு சின்ன மருந்து நிறுவனம் பண்ணணும்னு நினைக்கிறேன், எனக்கு அது முதலீடு வேணும்னா. நம்ப மாட்டீங்க, அந்த ஒரு கேள்வி தான். அந்த நிமிஷத்தில் கையெழுத்து போட்டு பேப்பரை போட்டு கையெழுத்து போட்டு யார் இவங்க எதுவும் தெரியாது, நேராக எடுத்துகிட்டு மறுநாள் காலையில் சென்ட்ரல் பேங்க்கில் கொண்டு போய் கொடுத்தேன். அந்த போய் கொடுத்தா அடுத்த பதினஞ்சாவது நாள் எனக்கு அந்த லோன் கிடச்சி. யாரும் எதுவும் எந்த பரிந்துரை யாரும் கிடையாது.
ஆனால் அந்த ஒரு லட்சம் ரூபாய்க்கு அன்றைக்கி வாங்கின முதல் கடன், அதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மாதம் இஎம்ஐ கட்டிகிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா நினைக்கிறேன், அது நாற்பது மாதத்துக்கு கூட. அந்த அதுக்கும் கடைசி பதினஞ்சு பர்சன்ட் வந்து சப்சிடி, முடிக்க போகும்போது பதினஞ்சு பர்சன்ட் சப்சிடி கொடுத்துருவாங்க. இன்றைக்கி இவ்வளோ பெரிய நிறுவனம் வச்சு இப்படியெல்லாம் நூறு பேர் வேலை செய்கிறாங்க எல்லாம் பார்க்கும்போது நான் பல நேரங்களில் யோசிச்சு பார்ப்பேன், அன்றைக்கி அந்த அதிகாரி அந்த லைனில் நின்று நம்ம பார்த்து அது கொடுத்ததானே இன்றைக்கி இவ்வளோ தூரத்துக்கு மேலே வந்தோம். அப்போ அப்படி தேட இன்றைக்கி அதை விட பல மடங்கு இன்றைக்கி உதவி இருக்குது. இன்றைக்கி நிறைய ஸ்டார்ட் அப்க்கு, எம்எஸ்எம்இஸ்க்கு எல்லாத்துக்கும் இருக்குது. தயங்காமல் நம்ம போகணும். நமக்கு என்ன அதில் ஏதாவது சில தடைகள் ஏதாவது கேட்குறதுன்னா அதுக்கு உதவி செய்கிறதுக்கு ஆயிரம் பேர் இருக்காங்க. ஒரு அழகாக குத்தம்பாக்கத்தில் ஒரு ஜம்முன்னு ஒரு ஹாஸ்பிட்டலில் கட்டுங்க, நல்லா டெவலப் பண்ணி மேலே வாங்க, இந்த மாதிரி ப்ரொமோஷன் நல்லா எடுத்துக்கொள்ளுங்க. அப்புறம் உங்களுடைய ப்ராக்டிஸ் ஒரு தனித்துவமாக ஒரு மற்றவங்கள விட ஒரு பெக்யூலியராக இருக்கிறதுக்கான ஒரு விஷயத்த பண்ணுங்கள். மீடியா, சோஷியல் மீடியா இந்த மாதிரி விஷயங்களை நிறைய பயன்படுத்துங்க. அதெல்லாம் முதல் ஒரு அப்படி ஒரு என்ஜினை ஸ்டார்ட் பண்ணி மொதல் ரெண்டு இழுக்கிறதுக்கு தான், அதுக்கப்புறம் பிச்சுட்டு போகும். அது அது தட தடன்னு எடுத்துகிட்டு போகிறதுக்கான எல்லா இதுவும் உண்டு. நம்பிக்கையோடு பணியாற்றுறது. அதில் நான் முதல்ல பேசும்போது சொன்ன மாதிரி எந்த இடத்திலும் துளி அறம் பிறழாமல் இருக்கணும். தப்பு நம்ம அதை சில பேர் இந்த லேபிளை கிழிச்சு பைசா கொடுக்குறது, எங்கிட்ட மட்டும்தான் அந்த மருந்து கிடைக்கும், யார் கிடைக்கும், எதுவும் இல்லை. இன்றைக்கி உலகம் வந்து டிரான்ஸ்பரண்ட் இன்ஃபர்மேஷன். நான் இதைத்தான் செய்கிறேன், என்னுடைய மருந்து இதுதான் செய்யும், இதனுடைய கூறுகள் இதுதான், இவ்வளோ தான் என்னுடைய இது, என்னோடய லிமிட்டேஷன் இதுதான், என்னால் முடியாதுன்னா முடியாது. அப்படி நீங்கள் சொல்லி பாருங்கள், பழகுங்க, மட மட மடன்னு மேலே வர முடியும்.